இந்த சிலுவை பாதையானது மீனவர்களுக்காக சிறப்பாக ஒப்பு கொடுத்து செபிக்கப்படுகிறது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
சிலுவையை சுமக்க வைத்தோ, உடல் சிதைந்திட கையளித்தோ, தீமையின் வடிவங்களை இன்று சிலுவையாய் வடித்து வைத்தோ. இறைவா, இறைவா, என்மேல் இரக்கம் வையும். இறைவா, இறைவா, என்மேல் இரக்கம் வையும்.
சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். லூக்கா 5:5.
முதல் நிலை, கைது செய்யப்பட்ட இயேசு.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அநியாயமாக இயேசு கைது செய்யப்பட்டார். பொய்யான தீர்ப்பெழுதி, சாட்டையால் அடித்து துன்புறுத்தி, கற்றூணில் கட்டி சித்திரவதை செய்து, முள்முடி சூடி அவமானப்படுத்தி, காரி உமிழ்ந்து பழிதீர்த்துக் கொண்டனர் சதிகார கூட்டம். இயேசுவே, மீன்பிடிக்கச் செல்லும் மீனவரும் அநியாயமாக கைது செய்யப்பட்டு அந்த அப்பாவிகளை சிறையில் அடைத்து வைத்து துன்புறுத்தும் அவலம் உம்மை போன்று இன்று எங்கள் மீனவருக்கும் நடக்கிறது. விடுதலையை தாரும் இயேசுவே.
இரண்டாம் நிலை, பாரமான சிலுவை.
சுமக்க முடியாத சிலுவையை சுமந்து தீர்த்த இயேசுவே, ஒவ்வொரு நாளும் கடல் அலைகளோடு போராடி மீன் பிடித்து தன் குடும்பத்தை சுமக்கும் மீனவரின் வாழ்வில் நிம்மதியும் ஆறுதலும் தந்து அவர்களின் சுமைகளை சுகமாக்கும் இயேசுவே.
மூன்றாம் நிலை, போராட்டம்.
கடலில் மூழ்கிய பேதுருவை அஞ்சாதே என்று கை தூக்கிவிட்ட இயேசுவே, கல்வாரி பயணத்தில் நீர் தடுமாறி விழுந்ததைப் போன்று கடல் பயணத்தில் நாங்களும் நம்பிக்கை இழப்பதுண்டு. எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் இயேசுவே.
நான்காம் நிலை, கடல் மாதாவே துணை.
நிந்தை, அவமானங்கள் ஒரு பக்கம் வலியையும் வேதனையையும், மறுபக்கம் இவை அனைத்திலும் ஒரே ஆறுதல் தாய் மட்டுமே. வாழ்வில் தோல்வி, வறுமை, கஷ்டம் வந்தாலும் கடல் மாதாவின் துணையை நம்பி வாழும் மீனவருக்கும் தாயே தஞ்சம்.
ஐந்தாம் நிலை, உதவிக்கரம்.
பெரும் மீன்பாட்டை கண்டதும் தன் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி உதவிக்கு அழைத்து மகிழ்ச்சியில் பங்கு பெறச் செய்தது போல இயேசுவே, இந்த கல்வாரி பயணத்தில் உதவிக்கரம் நீட்டிய சீமோனைப் போல எங்கள் கடல் பயணத்தில் ஒருவர் மற்றவருக்கும் உதவிக்கரம் நீட்டும் அருளை தாரும்.
ஆறாம் நிலை, துணிவே துணை.
வெரோனிக்காவின் வீரமிக்க செயல் வரலாற்றில் நின்று நிலைத்து நிற்கும் துணிவுமிக்க செயல். மீனவர்களே, கடல் அலைகளை கடந்து புயல் காற்றை எதிர்த்து சோதனை தடைகளை தாண்டி உங்களின் அன்றாட வாழ்க்கைக்கு துணிவே துணை. சவால்களை துணிவோடு எதிர்கொள்ளும் வீரம் தாரும் இயேசுவே.
ஏழாம் நிலை, விடாமுயற்சி.
இயேசுவே, நீர் இரண்டாம் முறை விழுந்து எழுந்தது விடாமுயற்சி, நம்பிக்கை. நாங்களும் இரவு பகல் என்று அலைந்து திரிந்தும் மீன் கிடைக்காத போது சோர்ந்து போகிறோம். தொடர்ந்து விடாமுயற்சியோடு போராடி வெற்றி கொள்ளும் நம்பிக்கையை தாரும் இயேசுவே.
எட்டாம் நிலை, உங்கள் பிள்ளைகளுக்காக.
எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொன்ன இயேசு உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று சொல்லுகிறார். மீனவர்களே, உங்கள் உழைப்பு, முயற்சி, நம்பிக்கை, வாழ்க்கை எல்லாமே உங்களின் பிள்ளைகளின் வளமான நல்வாழ்விற்கு என்பதை உணர்ந்து உழையுங்கள்.
ஒன்பதாம் நிலை, இலக்குதான் முக்கியம்.
வாழ்வில் தோல்வி, வீழ்ச்சி, தளர்ச்சி, துன்பம், இடர்பாடுகள் எல்லாம் வரலாம். ஆனால் கொண்ட லட்சியத்தில் உறுதியாக இருந்தால் இயேசுவின் கல்வாரி வெற்றியில் உங்களுக்கும் நிச்சயம் பங்கு உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள்.
10ஆம் நிலை, அவமானம்.
இயேசுவை காரி உமிழ்ந்தார்கள். முள்முடி சூடி யூத ராஜாவே வாழ்க என்றார்கள். ஆடைகளை களைந்து அவமானம் செய்தார்கள். எல்லாரையும் காப்பாற்றினான், தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்று ஏளனம் செய்தார்கள். அவமானங்களை தாங்கிய இயேசுவே கடன் பிரச்சனையினால், வறுமையினால், தொழில் இல்லாததினால் நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் உள்ளாகும் போது தாங்கும் மனதிடனை தாரும்.
11ஆம் நிலை, காயங்கள்.
இயேசுவுக்கு ஆணிகளால் ஏற்பட்ட காயங்கள் மறையாத தழும்புகள். மீனவரே, போராளியான உமக்கும் பல வீரத் தழும்புகள் உண்டு. மனதிலே நம்பிக்கையும் வாழ்க்கையிலே பிடிப்பும் இருக்கும் போது உன் உடல் மன காயங்கள் நிச்சயம் மறைந்துவிடும்.
12ஆம் நிலை, ஆபத்தான பயணம்.
இயேசுவின் கல்வாரி பயணம் ஆபத்தான பயணம். அதன் முடிவு மரணம். ஆனால் மரணத்தை வென்ற இயேசு நமக்கு பாதுகாப்பாய் இருக்கும் போது ஆபத்தான கடல் பயணம் ஆபத்து விபத்தின்றி எத்தீங்கும் நேராமல் இனிதாய் நிறைவடைகிறது.
13ஆம் நிலை, அன்னையின் மடியில் உங்கள் பாதுகாப்பு.
அலையும் புயலும் வீசும் கடலில் சில நேரம் சிக்கித் தவிக்கும் போது கரை தப்பிய போர்ச்சுகீசியர்களைப் போல தஞ்சம் நீயே தாயே என்று அன்னையின் கரம் நம்மை அரவணைக்கிறது. தாயின் மடி நமக்கு தஞ்சமாகிறது. அதுவே மீனவரின் கலங்கரை விளக்கம்.
14ஆம் நிலை, கடலில் புதையல்.
பூமியில் புதைந்த இயேசு புது வாழ்வின் விடிவெள்ளி. கடலின் அடியில் கிடைக்கும் புதையல்கள் நம் வாழ்விற்கு வெளிச்சம் தரும். மண்ணுக்குள் இருப்பது அழுகிய பிணம் மட்டுமல்ல, அதிர்ஷ்டமான புதையல்கள் கூட என்பதை நம் தேடலில் உணர்ந்து கொள்ளலாம். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
சிலுவையை சுமக்க வைத்தோ, உடல் சிதைந்திட கையளித்தோ, தீமையின் வடிவங்களை இன்று சிலுவையாய் வடித்து வைத்தோ. இறைவா, இறைவா, என்மேல் இரக்கம் வையும். இறைவா, இறைவா, என்மேல் இரக்கம் வையும்.